மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு செம்ம வின்னிங்க. நம்ம சொன்ன மாதிரியே வந்து டபுள்ஸ் தான் அடிப்பாங்க, அதுவும் ஆறாம் நம்பர் தான் அடிப்பாங்கன்னு நம்ம சொல்லியே கொடுத்தோம். இன்றைக்கி வந்து ஒரு சக்கையான ஒரு வின்னிங்கு நமக்கு அறுபத்தி ஆறு கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நேற்று கொடுத்ததில் ஆறாம் நம்பர் அறுபத்தி ஆறு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதனால தான் நம்ம இங்கே ஒன்றாம் நம்பர் இங்கே ஆறாம் நம்பர் கொடுத்தோம். டபுள்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு அருமையான மெத்தடில் அருமையான ஒரு வின்னிங் கொடுத்தாங்க. ஆறாம் நம்பர் திரும்ப நமக்கு அருமையாக வின்னிங் கொடுத்தாங்க. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். இன்றைக்கி கூட நம்ம தான் சொன்னோம், ஆறாம் நம்பருக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அறுபத்தி ஆறுங்க பாருங்கள், தொள்ளாயிரத்தி தொ முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கு அந்த ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வைப்பாங்க அப்படிங்கிற நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஒரு செம்ம வின்னிங்கு. நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம் அறுபத்தி ஆறு. அது போக வேறு ஏதாவது மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. அங்கே பாருங்கள், நம்ம கடைசியில் சி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் அதையும் நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர்லாம் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு செம்ம வின்னிங்கு. நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். இந்த மாதிரி தான் கண்டிப்பாக ஆடுவாங்க, அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறது நம்ம எல்லா இடத்துலையும் எழுதி எழுதி வச்சுருந்தோம் பாருங்கள். இங்கேயும் அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, இங்கேயும் அறுபத்தாறான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத நேற்று சொல்லும் போதே நம்ம நம்ம தமிழில் என்ன சொன்னோம், டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, அதுவும் அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறது நம்ம நேற்றே முடிவு பண்ணிட்டோம், சொல்லிட்டு தான் வரப்போகுது, வேறு எதுவும் வராதுன்னு. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு செம்மையாக வந்து விழுந்துச்சு. நம்ம என்ன எதிர்பார்த்தோம், பிசியில் எதிர்பார்த்தோம், ஆனால் ஏசியில் விழுந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம நேற்று சொல்லும் போது நேற்று வீடியோ பார்க்கணும், தயவு செஞ்சு பாருங்கள். ஏசியில் வந்து விழுகாது, பிசியில் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதாவது ரெண்டு காரு ஒன்று காருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அடிச்சதுன்னா நாலு காரு ரெண்டு காரு. செம்மையாக செம்மையாக வின்னிங். நமக்கு இதை எதிர்பார்த்தோம், நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் மாறி வந்துச்சு. ஆனால் இருந்தாலும் டபுள்ஸுக்கு கணிச்சிட்டோம், அருமையாக ஒரு கணிச்சிட்டோம். நம்ம தமிழ்நாட்டில் கூட நேற்று என்ன சொன்னாலும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது, டபுள்ஸ் தான் வரும். அதுவும் காரோனியால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அது மாதிரி வந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது டபுள் ஆறு பெண்டிங் நம்பர் வச்சு தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் தான் ரொம்ப most of most of the time pending number தான் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற பெண்டிங் நம்பர் அருமையான வந்து விழுந்துச்சு. செம வின்னிங். சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் நமக்கு இன்றைக்கி அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்ததுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் விழுந்துச்சு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி அருமையான மெத்தேடு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அக்ஷயா ட்ரா. சரிங்களா? இன்றைக்கி சொல்லவே வேணாம், நாளைக்கு வந்து அக்ஷயா ட்ராவுக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் வரும் இல்லையா? அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் ரிப்பீட் நம்பர் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிப்பீட் நம்பர் என்னங்க, திரும்ப ஆறாம் நம்பர் வைக்கிறாங்களா? எஸ், நாளைக்கு மறுபடியும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த போர்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு ட்ரையல் நம்பர் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சண்டே, சனிக்கிழமைக்கான ஒரு வாய்ப்பு. இதில் வந்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது குழுக்கள், நானூற்றி நானூற்றி அறுநூற்றி நாற்பத்தி எட்டாவது குழுக்கள். இதில் வந்து நமக்கு நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் வந்து நூற்றி நாற்பது அப்படின்னு ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு வருதுன்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம இதுதான் ஆடினாங்க இல்லையா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு இது வந்து உங்களுக்கு ட்ரா நம்பராக இருக்குது. அது போக வந்து நமக்கு போன வாரம் நமக்கு அக்ஷயா என்ன ஆடினாங்க அதை பார்த்துட்டு வந்துடும். முந்நூற்றி ஐம்பது இல்லையா? முந்நூற்றி ஐம்பது. அப்போ நமக்கு நாளைக்கு என்னங்க நம்பர் வரும் அப்படின்னா நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு வந்து உட்காரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம. ஏன்னா நான் சொல்லிட்டு அந்த பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த வகையில் நாளைக்கு வந்து என்ன வருவாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் பேட்டர்ன் வந்து செட் ஆகாது. ஏன்னா இன்றைக்கி தான் ஆறாம் நம்பரும் இன்றைக்கி தான் முதல்ல உள்ளே வருது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ட்ராவுக்கு நம்ம இருபதாவது ட்ராவில் தான் நம்ம இன்றைக்கி தான் நான் தான் சொல்லலாம் ஒரு பத்து ட்ராவுக்கு மேலே ஒரு மாதிரி ஆடுவாங்க, பத்து ட்ராவுக்கு மேலே ஒரு மாதிரி ஆடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பத்தாவது ட்ராவில் பாருங்கள், வித்தியாசமான நம்பர் ஒன்பதாவது நம்பர் உள்ளே வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இருபதாவது ட்ராவில் நமக்கு என்ன வந்திருக்கு, வராத ஆறாம் நம்பரை உள்ளே வச்சு கொண்டு வந்துருக்காங்களா? அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதனால தான் நமக்கு இந்த இருபது ட்ராவுக்கு மேலே ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்க வாய்ப்புகள் இருக்குங்க? அதிகபட்சமாக நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னா ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான் வரணும். ஏங்க அப்படின்னா மறுபடியும் ஆறாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு வந்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வரணும். ஆறு ஆறு ஒன்று அறுநூற்றி அறுபத்தி ஒன்று ஆறாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிப்பாங்கோ, அதில் மாற்றமே கிடையாது. ஆறாம் நம்பர் வேறு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. எங் என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம நேற்று எப்படி எப்படி முந்தா நாள் நம்ம என்ன சொன்னோம்னா இந்த நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நே முந்தா நாள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொன்னோம். முந்தைய கிட்டத்தட்ட ஒரு இருபது ஒரு இருபது ரூபாய்க்கு முன்னாடிலேருந்து நம்ம வந்து ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு முன்னாடிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நம்பரும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் விழுகுது. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாளைக்கு இ போர்டு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? எதனாலங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வராமல் வந்திருக்குன்னா கண்டிப்பாக மறுபடியும் ஒரு நம்பர் வைப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ ரெண்டுக்கு ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா மறுபடியும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, ரெண்டா ரெண்டுக்கு ரெண்டு, நாலுக்கு நாலு, சரிங்களா, ஒன்பதுக்கு ஒன்பது, அந்த மாதிரி ஆடிட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு மறுபடியும் என்னங்க ஆடுவாங்க அப்படின்னா மறுபடியும் நமக்கு அதே தான், அதே நம்பர் தான் ஆறுக்கு ஆறுன்னு ஆடணும். அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. இன்றைக்கி ஆறாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக வாரத்தில் உண்டு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக ட்ரையல் நம்பர்லேயே ஒரு ஆறாம் நம்பர், இது ட்ரா நம்பர்லேயே ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது, அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அதே மாதிரி நூற்றி நான் நூற்றி பதினாலு நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதுவும் நமக்கு ட்ரை ட்ரையல் நம்பர். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு மறுபடியும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் நாளைக்கு. அப்படி வந்துச்சுன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று இல்லைன்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட்டுங்க. கண்டிப்பாக எட்டாம் நம்பர் ஆட்டத்தில் வரணும், வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா ஆறுக்கு எட்டு, அதாவது இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு வரணும். எனக்கு அது தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு இல்லையா? அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு செட்டாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்குது பாருங்கள் அந்த நம்பரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நீங்கள் கால்குலேட் பண்ணாலே உங்களுக்கு இந்த நம்பர் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி எனக்கு நாளைக்கு இரநூத்தி எண்பத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, ஒன்பது நம்பர் நாளைக்கு திரும்ப ரிப்பீட் அடிப்பாங்க. அதில் மாற்றமே நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான சான்ஸ் இருக்குது. ஆறுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஆறுங்கிற நம்பரும் ரிப்பீட் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், மிஸ் ஆகாமல் வச்சிடலாம் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். அதே மாதிரி அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தாங்க மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்னொரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர் பார்த்தலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து பி போர்டில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு பதிமூணு நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? பி போர்டில் பதிமூணு நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. பதிமூணு நாளாக இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெ பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. நாளைக்கு கொஞ்சம் போர்டு வைஸாக வரணும்னு தான் எனக்கு காமிக்குது. பார்க்கலாம் இருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் வச்ச நம்பரே வைப்பாங்க. அப்படி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அது இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பர் தான் நம்ம இன்றைக்கி சொல்லிட்டு வந்துருச்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கிடையாது. போர்டு வைஸாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டுக்கு ஆறு, ஆறுக்கு ரெண்டுங்கிற அந்த கணக்கு வருது. அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சி போர்டு. சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பர் ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஒன்றாம் நம்பர் தான் வரணும். ஒன்பதுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஒன்பதுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு அறுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து ஆறாம் நம்பர் வச்சாங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே ஆறாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நாளைக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறு ஒன்பது ஒன்று அப்படி வச்சு இங்கே வச்சு பாருங்கள், இப்படி வருதான்னு பாருங்கள். அதாவது இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி அறுபத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதாவது உங்கள் கணக்கில் ஏதாவது வச்சுருக்கீங்க, இல்லைங்க நான் மூணு நம்பர் மட்டும்தான் வைப்பேங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ஆறு ஆறு அறுநூற்றி அறுபத்தி ஒன்று. அதே மாதிரி இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இங்கேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இங்கே அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, இங்கே நானூற்றி அறுபத்தி ஒன்று அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப அதே தான், அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். திரும்ப வந்து நமக்கு சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வரல அப்படின்னு என்னங்க வரும்? மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் வந்து இந்த மோ இந்த ட்ரா ஃபுல்லாகவே வரல நமக்கு. மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் ஃபஸ்ட்டு வந்துச்சு இல்லையா? அதுக்கப்புறம் சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட மூணாம் நம்பர் வந்து ஒரு பதினெட்டு ட்ராவுக்கு மேலே ஆயிடுச்சு, வரல. அதை நாளைக்கு எதிர்பார்க்குறோம். பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சமே ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் நம்ம சரி ஓகே நாளைக்கு அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஆல் போர்ட்லேயே எனக்கு ஒரு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. எதனால் அங்கே நாலா ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் கிடைக்கிது அப்படின்னா, நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் வரல அப்படின்னா ஏ போர்ட்லேயும் நாளைக்கு நாலு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வந்துச்சுன்னா என்ன வரும்? நானூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி அறுபத்தொன்று அப்படி வந்துடும். சரிங்களா? அதுக்கு தான் நாலாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி மெத்தடில் தான் உங்கள் நாலாம் நம்பர் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ரெண்டு அந்த கணக்கில் வருது. அதே மாதிரி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரிப்பீட் நம்பரில் ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த ரிப்பீட் நம்பரில் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறு ஒன்பதுங்கிற ரிப்பீட்டட் நம்பர் நாளைக்கு அதிகபட்சமாக மோஸ்ட் ஆஃப் the time ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம்னா, நேற்று நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். பெண்டிங் நம்பர், அதாவது உங்களுக்கு டபுள்ஸ் தான் வரும், அது வந்துச்சுனாக்கா பெண்டிங் நம்பரில் இருக்கிற ஆறாம் நம்பர் டபுள் ஆறு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. பட் என்ன ஆடினது கொஞ்சம் மிஸ் ஆகி நமக்கு என்ன கொடுத்தாங்க, நம்ம பிசியில் கொடுத்தோம், ஏசியில் ஆடிருந்தாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இரு அறுபத்தி ஆறுங்கிற நம்பர் வரப்போகுதுங்கிறத நம்ம கணிச்சதே பெரிய விஷயம். அதை நம்ம அழகாக கணிச்சோம். அதுவும் டபுள்ஸ் வரப்போகுதுன்னு அதை கணிக்கிறோம் நம்ம, அது ரொம்ப முக்கியமான விஷயம். டபுள்ஸ் வரப்போகுதுன்னா இது வரப்போகுதுங்க டபுள்ஸ் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம ரிப்பீட்டட் நம்பரையும் கணிச்சிருவோம். ரிப்பீட்டட் நம்பர் வருது அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர் வருதுங்கன்னு சொல்லிடுவோம், சரிங்களா? அது மாதிரி தான் நாளைக்கு ரிப்பீட் நம்பர் வருது அறுபத்தி ஒன் அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பரை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.